மீண்டும் லெந்து காலம் வந்துவிட்டது. மீண்டும் ஒரு லெந்து காலம். பாருங்கள், இனி 40 நாட்கள் சிலர் வீட்டில் கறி மீன் இல்லை. முகச்சவரம் செய்யாமல் சிலர் 40 நாட்கள் விடுதலை காணும் காலம். சிலருக்கு இது காவி கட்டி பக்தி காட்டும் காலம். கிறிஸ்தவர்களுக்கு இனி 40 நாட்கள் திருமண மண்டபங்கள் தேவையில்லை. சிலரை இனி 40 நாட்கள் ஆலயத்தில் அடிக்கடி பார்க்கலாம். பிரசங்கிகளுக்கு இது சரியான புக்கிங் காலம். சிலுவையை குறித்த புது புது விளக்கங்கள் பல கேட்கலாம். கர்த்தர் இயேசுவின் பாடு மரணங்களை குறித்த அனுதாப செய்திகளை அதிகமாக கேட்கலாம். காட்டிக் கொடுத்த யூதாசும் மறுதலித்த பேதுருவும் மிகுதியாக திட்டு வாங்குவார்கள். இனி வெள்ளிக்கிழமைகள் மிக விசேஷ முக்கியத்துவம் பெறும். ஆயர்களுக்கும் ஆலய பணி செய்கிறவர்களுக்கும் வேலைப்பளு அதிகமாகும். கமிட்டி மெம்பர்களால் ஒழுங்கு செய்யப்பட்டு கமிட்டி மெம்பர்கள் கலந்து கொள்ளாமலே கூட்டங்கள் பல நடக்கும். சிக்கன் மட்டன் ஸ்டால்களுக்கு கிறிஸ்தவர்களின் ஆதரவு குறையும் காலம். 40 நாட்கள் குடித்துவிட்டு வராத கணவர்களை பார்த்து சில மனைவிகள் நிம்மதியாக இருப்பார்கள். புதுவருட ஆராதனையில் கலந்து கொண்ட சிலரை மறுபடியும் துக்கவெள்ளி ஆராதனையில் பார்க்க வாய்ப்பு கிடைக்கும். 7 வார்த்தை புத்தகங்கள் அதிகமாக விற்பனையாகும். வாரத்திற்கு ஒரு முறை மட்டும் உப்பு சப்பில்லாத பிரசங்கத்தை சகித்து பழகிய பலர் துக்கவெள்ளி என்று 7 பிரசங்கங்களை ஒன்றாக சேர்த்து சகித்தாக வேண்டும். ஈஸ்டர் வந்ததும் 40 நாள் தபசு காலம் முடிந்து மறுபடியும் பழைய பாதையில் வாழ்க்கை பயணம் தொடரும். வேதம் கூறாத லெந்து காலம், வேதம் கூறாத லெந்து கால பக்தி, வேதம் கூறாத லெந்து கால ஆசரிப்புகள். ஆனால் வேதம் கூறுகின்ற மனம் திரும்புதல், வேதம் கூறுகின்ற பரிசுத்த வாழ்க்கை, வேதம் கூறும் விசேஷ பாடு மரண நினைவு காலம், வேதம் கூறுகின்ற கனியுள்ள வாழ்க்கை முறைகள், வேதம் கூறுகின்ற உண்மையான பயபக்தி, வேதம் கூறுகின்ற சுத்தமான மனசாட்சியுள்ள துப்புரவு வாழ்க்கை, இவைகளெல்லாம் இன்னும் எத்தனையோ பேருக்கு மறைப்பொருளாகவே இருக்கின்றதே. இந்த லெந்து காலத்தில் காணும் நல்ல சில பக்தி விஷயங்கள் இனி என்றும் நம் அனுதின வாழ்க்கையில் தொடர்ந்தால் சரிதான். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.